கொடுத்திருக்காங்க வெட்டி வச்சு நம்ம எத்தனையோ ஆய்வு குறிப்புகளை கொடுத்திருக்காங்க அதாவது பாத்தீங்கன்னா வெட்டி வேற வந்து ஊற வச்சு அதை வந்து ஒரு வாட்டர்ல போட்டு அதுக்கப்புறம் அதை தடவிக்கலாம் அதுவும் குறிப்பா வந்து சம்மர்ல வந்து வெட்டி வேற வச்சு தூள் கலப்பலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க சரி இந்த வெட்டி வேற வச்சுதான் இன்னைக்கு ஆயில் பண்ண போறீங்களா மேடம் வெட்டி வேற வச்சுன்னு இல்ல லைக் நீங்க கேட்டீங்க இல்லையா மகிழ்ச்சியா இருக்கணும் மகிழ்ச்சியா நம்ம இருக்கணும்னு நல்ல சுகமான நித்திரை வேணும் கண்டிப்பா அந்த ஆழ்ந்த நித்திரையை கொடுக்கறதுக்கு ஒரு தைலம்

அது இது தூக்கத்துக்குன்னே அது மாதிரி அழகுக்கான ஒரு சில பொருட்கள் அழகுங்கிறது வந்து தூக்கம் சரியில்லைனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டயர்ட் ஆயிடும் எனர்ஜி ட்ரைன் அவுட் ஆயிடும் அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நல்ல தூக்கத்தையும் கொடுத்து அழகு மேலும் நல்ல பிரகாசமாக காமிக்கிற தைலம் அழகு ஆரோக்கியமான ஆயில் அழகு பிளஸ் ஆரோக்கியம் பிளஸ் தூக்கம் எல்லாமே அந்த மாதிரி எல்லாம் பிளஸ் பிளஸ் எல்லாம் எல்லாம் கலந்த கலவை இப்போ வந்து இதுல என்னென்னலாம் போடுறோம் அப்படினு முதல்ல பாப்போம் ஓ நீங்க சொல்லிட்டீங்க வெட்டிவேர் ஆமா சோ வெட்டிவேர் இதுல இதுக்கு பேர் வந்து ஆனா வெட்டிவேர் தைலம் அப்படினு சொல்லி வைக்காத வெட்டிவேர் தைலம் அப்படினா அதுல தான் தண்ணியில போட்டுமே அத வந்து தண்ணி எடுத்துக்கலாமே அப்படினெல்லாம் ஒரு டவுட் வரும் பட் இதுல வந்து மெயின் இன்கிரிடியன்ட்னு பாத்தீங்கன்னா ஜாதிக்காய் சின்ன குழந்தைக்கெல்லாம் எழுச்சி போடுவாங்க நல்ல தூக்கம் கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி அதே ஜாதிக்காய நம்ம தைலமா காய்ச்சி நம்ம தலையில தேய்ச்சிக்கும் போது இது பிளஸ் வந்து இது வந்து ஒரு நல்ல ஸ்கால்ப் கண்டிஷனர் அண்ட் மென்டல் ரெஸ்ட் ரெண்டுத்துக்குமா இந்த ஜாதிக்காய் வெட்டிவேர் அகைன் வந்து நல்ல குளிர்ச்சி வாசனையும் வாசனை மெயின் பிளஸ் குளிர்ச்சி ரொம்ப எண்ணெயா இருந்ததுன்னா எண்ணெயை எடுக்கும் வெட்டிவேர் வெட்டிவேர் ஜாதிக்கா இது பத்து ஜாதிக்கா எடுத்துனோம்னா இது இந்த அளவு மெஷர் எடுத்துக்கலாம் ஒரு கைப்பிடி அளவு கைப்பிடி அளவு இதை சின்ன சின்னதா கட் பண்ணி இத என்ன பண்ணணும்னாக்கா இத ஊற வைக்கணும் வெட்டிவேர் வெட்டிவேரை வந்து கட் பண்ணி தண்ணியில போட்டு ஊற வைக்கணும் நோ தண்ணியில போட்டு ஊற வைக்க கூடாது அதுக்கு வந்து நம்ம பசும் பால் இல்ல தேங்காய் பால் ஓஹோ இது ரெண்டில எது வேணா யூஸ் பண்ணலாம் ஆனா தண்ணி கிடையாது தண்ணி யூஸ் பண்ண கூடாது ஓகே இப்ப கட் பண்ணும்போது இந்த வெட்டி வேற கட் பண்ணும்போது எவ்வளவு வாசனை வரும் பாருங்க இந்த மாதிரி சரி பசும் பால் இல்லனா தேங்காய் பால் இதையே யூஸ் பண்றீங்க ம் லைக் பால் வந்து அகைன் ஊற வைக்கிறதுக்காக மட்டும் இல்ல நம்ம டெய்லி ப்ராடக்ட்ஸே நம்ம வந்து அழகில வந்து ஒரு பெரிய ரோல் இருக்கு நல்ல பளபளப்பு அகைன் பாலை நம்ம வந்து எடுத்துக்கிறது கன்சூம் பண்றது எந்த மாதிரி நம்மளுக்கு பலன் கொடுக்கறதோ அந்த மாதிரி அதை வந்து நம்ம அப்ளிகேஷன்ல யூஸ் பண்ணும் அதே எஃபெக்ட் கிடைக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு கப் அளவு வெட்டி வேற கட் பண்ணிக்கோங்க கட் பண்ணி வச்சுக்கோங்க இது வந்து பால் பால் அப்படின்னு சொல்லும்போது பசும்பால்னு சொல்றீங்க மில்க்ல ஆக்சுவலி பாத்தீங்கன்னாக்கா ப்ராசஸ் பண்ணாத மில்க் ஓகே அது தட் இஸ் த ரீசன் பசும்பால் அப்படினு சொல்றதுக்கு இப்போ மீதி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ப்ராசஸ்ட் இல்லையா சோ கரந்த பால் அப்படி கரந்த பால் இது என்ன இருக்கலாம் சோ இந்த பால் கரந்த பால்ல ஒரு 4 5 6 7 எடுத்துக்கலாம் இந்த 10 ஜாதிக்காய் பத்து இத என்ன பண்ணலாம் நீங்க தேவையானாக்கா ஒண்ணு ரெண்டா இப்படி உடைச்சிட்டு ஊற வச்சுக்கலாம் ஈஸியா உடஞ்சிடும் பாக்கிறதுக்குதான் இவ்வளவு ஹார்டு ஆக்சுவலி ஈஸியா உடையும் இப்போ இதுல வந்து ஒரு கப் தேங்காய் துருவல் தேங்காய் துருவல் ஒரு கப் அது சின்ன கப் ஓகே இதை அரைக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம் இது தேங்காய் பால் மாதிரி எடுக்கணுமா இல்ல ஜஸ்ட் விழுதா அரைச்சா போதும் விழுதா அரைச்சா போதும் பால் எடுக்கணுங்கிறது இல்ல ஆனா ஊறு வைக்கணும்னாக்கா அது பால் ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும் ஓகே இத முதல்ல அரைச்சிட்டு ஊற வைக்கிறது தனியா நம்ம ஊற வச்சிடறோம் இல்லையா அந்த மாதிரி ஊற வச்சுட்டா இது வந்து ஃபில்டர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை தேங்காய் ஒரு கப் தேங்காய் வந்து துருவி எடுத்து நல்லா நல்லா அரைச்சுக்கணும் தண்ணி விட்டு அரைச்சுக்கலாம் அரைச்ச அந்த பால் இது எதுக்கு யூஸ் பண்ண போறோம் இது ஆக்சுவலி வந்து இப்போ நம்ம இந்த தேங்காய் பால்ல சாதாரண கரந்த பால்ல ஊற வச்சா ஊற வச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன் ஏன்னா அது ஊறினாதான் அரைக்க முடியும் ஆமா

சரியாயிடும் ஆக்சுவலா அந்த எண்ணெய் பிரியும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதை தெரியும் இப்ப இதை வந்து இதுல போட்டு வெட்டிவேர் ஜாதிக்காய் இது ரெண்டையும் ஊற வச்சது பாலில் ஊற வச்சதை போட்டு அரைக்க

தூக்கம் வருது நான் தூங்கிட்டேன் அப்புறம் மீதி கேள்வி எல்லாம் யாரும் சொல்றேன் அந்த அளவு வந்து இது நல்ல கிட்ட கொண்டு வரைச்சே உங்களுக்கு தூக்கம் வர ஃபீலிங் வந்துரும் அந்த அளவு நம்ம நல்ல வாசனை பிளஸ் மனதுக்கு ஒரு மனம் மனம் சொல்லமா இப்போ வந்து இதுல வந்து இத போட்டுக்கலாம் சோ இந்த தேங்காய் பால் அதையும் வந்து இந்த விதோட இதோட சேர்த்துரும்

ஸ்கின்னுக்கு அப்படின்னு சொன்னா தலைக்கு இல்லையா அப்படின்னு இல்ல தலைக்கும் இதையே தேய்ச்சிக்கலாம் ஓகே இல்லையா நல்லெண்ணையோட கூட கலந்துக்கலாம் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம் எண்ணெய் தேய்ச்சிக்கும் போது இதை கூட எல்லாத்தோடய மிக்ஸ் அண்ட் மேட்ச் மாதிரியா இது வந்து இதுல விடுறோம் அதை அப்படியே விட்டுடலாமா எப்படி ஜாதிக்காய் வெட்டிவேர் தேங்காய் பால் கரந்த பால் தனியா எண்ணெய் எதுவும் விடல இதையே வந்துட்டு இது கொஞ்சம் இதுவான உடனே இதுல வந்து தேங்காய் எண்ணெய் விடும் தேங்காய் எண்ணெய் பிளஸ் கொஞ்சம் ஆலிவ் ஆயில் ஓகே கலந்துக்கலாம் இதுல என்னன்னாக்கா இந்த வெட்டி வேறு மட்டும் ஜாதிக்காய் வெட்டிவேர் இந்த மாதிரி ட்ரை ஹேர்ப்ஸ போட்டு நம்ம தைலம் காய்ச்சும் போது நல்ல அகலம் அதாவது அகலமான ஒரு வானொலி அதுவும் நல்ல கனமான தான் காய்ச்சணும் இது வந்து நல்லா சூடு பிடிச்சு அதுக்கப்புறம் காயும்போது முதல்ல எண்ணெயை விட்டு காய்ச்சக்கூடாது இதோட ஈரப்பதம் போகிற சமயத்துலதான் இதுல எண்ணெய் விட்டு அடி அடிபிடிச்சுக்காம இருக்கும் கொஞ்சம் இந்த ஈரப்பதம் இருக்கும்போது ஆஃப் பண்ணிட்டோம்னா அதுலயே வந்து இது சரியாயிடும் ஸோ இந்த பர்பஸ் வந்து அதுக்கு தான் மெயினாக ரொம்ப அதை கொதிச்சு அந்த அந்த லெவல் வராமல் கொஞ்சம் அது சுமாராக கொதிச்சுட்டு இருக்கும் இந்த இதை ஆஃப் பண்ணிட்டோம்னா ஹீட் போயிடுதுனாக்கா அந்த ஹீட்லேயே அது வந்து சரியா வந்து செட் ஆயிடும் எண்ணெய் கரெக்டாக பிரிஞ்சிடும் ஸோ இந்த மாதிரி இதுன்னு கொதிச்சுட்டு இருக்கு இதுல இது இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் இந்த எண்ணி அதெல்லாம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் அதே மாதிரி வந்து ஒரு ஒரு கப் எடுத்துட்டோம் இல்லையா தேங்காய் எண்ணெயை ஒரு கப் அளவு அதுல விடணும் கொஞ்சம் இது ஹீட் ஆகட்டும் ஓகே இப்போ உங்களுக்கு வேற என்னென்ன டவுட்ஸ் இருக்கு அது அதெல்லாம் கேளுங்க இப்போ அது நல்ல வேர் மனம் மண்ணின் மனம் வாங்களே அந்த மாதிரி இப்போ இதுல இது மட்டுமா இது மட்டுமா அப்படின்னு கேப்பேங்க இது என்ன ஆக்சுவலாக வந்து இப்போ இது நம்ம வந்து சொல்லியிருக்கோம் உச்சி முதல் வரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம் ஸோ இது எப்படி நீங்கள் என்ன மாதிரி வந்து ஒவ்வொரு பாகத்துக்கும் இது வந்து ஹெல்ப் பண்ணுறது என்ன மாதிரி பலம் முதல்ல வந்து குளிர்ச்சியை தரும் எண்ணெய் பசையாக இருந்ததுன்னா ரொம்ப ஆயிலியாக இருந்ததுன்னா அது எடுக்கும் சரி ஒன்னு குளிர்ச்சியை தர்றது எப்படின்னா எப்படி வந்து வெட்டிவேரியல்ல வந்து தண்ணி தெளித்து நம்ம சம்மர்ல எல்லாம் வெளியில் கட்டி வச்சோன்னா அந்த வெட்டியர் தட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அதனால கூலிங் எஃபெக்ட்

முகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கிற பருக்கள் பிரச்சனை பருக்கள் வந்த அடையாள பிரச்சனை அப்புறம் சம் எதான ஒரு காரணத்தினால ஒரு புண் வந்திருக்கலாம் இல்ல கீழே விழுந்த அடிபட்டு அந்த மாதிரி ஸ்கேர் இருக்கலாம் இந்த மாதிரி அடையாளங்கள்லாம் கூட இந்த ஆயில வந்து செட் ஆகும் இது மெயினா வந்து ஈவன் ஃபோர் ஹெட் லைன்ஸ் இருக்கிறவங்க கூட இதை வந்து யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஃபர்தரா வந்து அந்த டார்க்னஸ் வராது இரு அதாவது கொஞ்சம் ஓரளவு கருப்பு கலர் மாறி கருமை வந்திருந்ததுன்னா அதே அளவோட மெயின்டைன் ஆகும் மேலே மேலே கருப்பாகாமல் இந்த ஆயிலை யூஸ் பண்ணும்போது ஏன்னா எப்படின்னா இது வந்து இந்த ஸ்கின் வந்து ஸ்கின்னுக்கு வந்து ஒரு எலாஸ்ட்ரிசிட்டியை கொடுக்கும் ஓகே அது ரியல் அதுதான் வந்து மெயினா வந்து இந்த ஆயிலோட எஃபெக்ட் இப்போ இது ஓரளவு நல்ல ஸ்மோத் வர ஆரம்ப இப்போ இதெல்லாம் என்னையே விடலாம்

Import இதுல logr இன்கிரீடியன்ட் அழகுல அதாவது அழகு height ஒரு பெரிய το அப்படின்னு சொல்றது எந்த மூலிகையை Littlenhave mysteriously nihunchiosoateymph Parentsprobleme ahad lung不會Run Oh ok! 15 Sept-179 butler skills ok! 18 Protec

வெட்டிர் வந்து நல்ல குளிர்ச்சியை தருது ஜாதிக்காய் வந்து நல்ல ஃப்ராக்ரன்ஸ் ஆக்சுவலா உங்களுக்கு வந்து இயற்கையாகவே நம்மளுக்கு வந்து ஒரு பெர்ஃபியூம் வேணும்னா அது ஜாதிக்காய் மாசிக்காய் அதுலலாம் தான் இருக்கு இது பாத்தீங்கன்னா இந்த தைலத்தை வந்து நீங்க எண்ணெய் விடாம நீங்க சொன்னபடி வெறும் அந்த தேங்காய் பால் கடந்த பால் மட்டும் கொதிக்க வச்சு அது அதை வந்து கொஞ்சம் லிக்விடாவே இருந்து அதை வடிகட்டிட்டு நீங்க அது போட்டு எண்டில் ஒரு வாஷ் கொடுத்துட்டு போனீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் உங்களுக்கு ஒரு பெர்ஃபியூமே தேவையில்லை ஓகே ஜஸ்ட் லைக் தட் ஒரு ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அந்த அதாவது குளிக்கும் பொழுது நம்ம வந்து இது ஹோல் பாடியில் அப்ளை பண்ணிட்டு ஃபேஸ்க்கு மட்டும் போட்டுக்கணும்னாக்கா ஃபேஸ்ல மட்டும் போட்டு ஒரு வாஷ் கொடுத்துட்டு போனீங்கன்னாக்கா அது வந்து ஒரு நேச்சுரல் பெர்ஃபியூம் ஓகே இந்த ஆயில் இன்னொரு என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட்னா வெட்டிவேர் இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்றது ஜாதிக்காய் வந்து நல்ல தூக்கத்தையும் நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸையும் கொடுக்கறது பிளஸ் வந்து இதுவும் வந்து கண்டிஷன் பண்ணும் ஓகே நாட் ஓன்லி ஸ்கால்ப் ஆக்சுவலி டோட்டலா வந்து கண்டிஷன் பண்ணும் ஸ்கால்ப் அப்படின்னு சொல்லும்போது ஸ்கால்ப் இஸ் ஆல்சோ எ பார்ட் ஆஃப் யுவர் ஸ்கின் இப்ப ஸ்கால்பின் தனியா தலைமுடிக்குன்னு தனியான ஒரு சருமம் கிடையாது ஒரு கண்டிஷன் பண்றது அருமத்த கண்டிஷன் பண்றது அப்படின்னு வரும்போது அது வந்து ஸ்கேல் பையன் கண்டிஷன் பண்ணோம் ப்ளஸ் இந்த வெட்டிவேர் எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெயை விட கிளியராக இருக்கும் நம்ம தேங்காய் எண்ணெய் போட்டோம் இல்லையா ஆமா பட் இந்த ஆயில் வந்து ரொம்ப கிறிஸ்டல் கிளியர் ஆகும் நமக்கு நீங்க ஃபர்ஸ்ட் விடும்போது தெரிஞ்சது அதாவது நல்ல கீழே செட்டில் ஆயிடுது அந்த வீடு மேலே செட்டில் ஆனாலும் அதை நம்ம கலக்கினாலும் அந்த எண்ணெய் வந்து உன்னோட ஒன்றும் ஒட்டாது இதுல பால் இருக்கிறதுனால பாலோட எஃபெக்ட பால் வந்து எந்த மாதிரியான ஹெல்ப் எல்லாம் கொடுக்கறது நம்மளோட சருமம் வந்து இழந்த கலர் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு அதே மாதிரி வந்து தலை முடினாக்கா அந்த ஸ்கேல்ப்ல வந்து எதான செதில் செதிலாம் இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கிறதையும் அது போக்கி அது நல்ல ஒரு பளபளப்பான ஒரு கூந்தல் பிளஸ் அந்த ஸ்கேம்பை கண்டிஷன் பண்றது முழங்கை முழங்கால் எல்லாம் வந்து ஒரு சரசு சிறப்பு பிளஸ் வந்து கருமை ஒரு கருமை கழுத்துல இந்த மாதிரி எல்லாம் இருக்குச்சே இந்த ஆயில் வந்து இது வந்து பெஸ்ட் ஆயில் ஃபார் இந்த டார்க்னஸ் அதாவது நம்மளோட ஒரிஜினலா நம்மளுக்குன்னு இருக்கிற கம்ப்ளெக்ஷன் இல்லாம ஏதான ஒரு ரீசன்ல கருமை வந்ததுன்னாக்கா அந்த கருமையை எடுக்கிறதுக்கும் இது நல்ல ஹெல்ப் ஆகும் ஸ்கேர்

ஸ்பெஷல் எஃபெக்ட் எடுத்துக்காம இந்த மாதிரி தைலத்தை நம்ம யூஸ் பண்ணும்போது இது வந்து டெய்லியில வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா வாரத்துல ஒரு ரெகுலரா அப்ளிகேஷன் தலைக்கு தடவிக்கலைன்னாலும் இது என்ன பண்ணலாம் ஒரு ரெண்டு நாள் சும்மா நல்லா தடவிக்கலாம் பண்ணாம அப்படியே விட்டுருது வாட்டர் ஓகே அப்படியே அதுவே வாஷ் ஆயிடும் ஆனா நம்ம அதாவது தூக்கம்ங்கிறது வந்து நைட்டு தான் தூங்கணும் நம்ம நம்ம இந்த எண்ணெய் தரவு இருக்கோம் போற இடத்துல எல்லாம் தூங்க முடியாது ஓகே நீங்க சொல்றபடி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க அந்த மாதிரி தூக்கம் வந்ததுன்னாக்கா என்னைக்கு எல்லாம் தூங்கணும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படியே வச்சுக்கலாம் அதர் எஃபெக்ட்ஸ் எல்லாம் நீங்க அது எல்லாத்தையும் விட்டுட்டு தூக்கத்தை மட்டும் நீங்க ப்ராமினா நினைவு தூக்கம் ஓகே மெயின் தூக்கம் அதாவது தூக்கம் இல்லாதவங்கங்களுக்கு அந்த தூக்கத்தை பத்தி வரும் அந்த மாதிரி தூக்கம் இல்லாத இருக்கும் as you பண்ணி தூங்கினாலோ that சோ தூக்கம் அவங்களோட பிரச்சனை அவங்களோட பிரச்சனையே தீர்றது சோ இந்த இந்த குங்குமப்பூ எனக்கு இந்த குங்குமப்பூ போடும்போது எவ்வளவு

பியூட்டி குவீன் சொல்றோம் இந்த குங்கும பூ இஸ் வெரி காஸ்ட்லி அதை நம்ம எப்படி யூஸ் பண்ண முடியும் சோ அதோட சேர்ந்து இதுல இறங்குறது பிளஸ் அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கம்ப்ளெக்ஷன் கொடுக்கறது இப்போ அனிமிக்னாலயோ இல்ல மேல் நியூட்ரிஷன் உங்களுக்கு கலர் போய் நீங்க ரொம்ப டல்லா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு வந்து சொல்யூஷன் என்ன யூ அதாவது அயன் டெபிஷியன்ஸ் அயன் எடுத்துக்கோங்க ஆஃப் அனிமிக் அந்த மாதிரி சொல்றேன் அனிமியாலே வெளியில வரணும் அப்படின்னு மாதிரி இன்டேக்கா நீங்க எடுத்துக்கும் போது அந்த அயன் நிறைய இருக்கிறேன் குங்கும பூவையும் போட்டு எண்ணெயில காய்ச்சி நீங்க சரி குங்கும பூ பொறுத்த வரைக்கும் போட்டு தான் ஓகே மாதிரி இறங்குறதுதான் இதுல சரி சரி நீங்க வந்து எதுக்காக எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இலை ஏதாவது ஒண்ணு கூட கலந்திருக்கும் அந்த மாதிரி எல்லாம் கூடாது ஏன் இது வந்து அதாவது the shelf time should be more ஏன்னா இட்ஸ் வெரி காஸ்ட்லி இல்லையா அதும் இல்லாத இது வந்து ஸ்கின்னுக்கு பொதுவா அப்படினு சொல்லி தனியா ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட்டோட கொடுக்கறாயில் ஆயில் ஜஸ்ட் ஃபிராக்ரன்ஸ் இப்ப பாருங்க இவ்வளவு கிளியரா தெரியுது இத நம்ம ஃபில்டர் பண்ணி காமிக்கலாமா இல்ல அப்படியே விட்டு காமிக்கலாம் இது வந்து கம்ப்ளெக்ஷன் ஆயில் அப்படினு சொல்லி சொல்லலாமா கம்ப்ளெக்ஷன் ஆயில் அப்படினா சொல்றதை விட குங்குமப்பூ தைலம் அப்படி சொல்லலாம் குங்குமப்பூவோட குணம் வந்து கொஞ்சம் சூடு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அதுக்குதான் நம்ம குளிர்ச்சிக்கு இதுல போட்டுருக்கோம் வெட்டி வேறு போட்டுக்கிறதுனால எவ்வளவு கிளியரா இருக்கு பாருங்க ஆமா வாசனை கிறிஸ்டல் கிளியர் இந்த ஃபில்டர் பண்ணும்போது குங்குமப்பூலாம் அதுல போயிடுல அதான் பில்டர் பண்றது எல்லாம் முதல்ல வந்து பில்டர் பண்ண கூடாது கூடாது இன்ஃபேக்ட் கொஞ்சம் சோக்கிங்ல இருந்துட்டு அதோட எசன்ஸ் எல்லாம் ஃபுல்லா இறங்கும் இறங்கின அப்புறமா பில்டர் பண்ணது இப்ப பாருங்க இதுல வந்து யூ நோ ஹவ் கிளியர் தான் இந்த நம்ம ஆக்சுவலி பண்ணும்போதே வந்து எவ்வளவு ஸ்படிகா மாதிரி நல்ல துல்லியமா நல்ல வைட்டா இருக்கும் அப்படியே ஸோ வெட்டிவேர் ஜாதிக்காய் தேங்காய் பால் குங்குமப்பூ கரந்த பால் குங்குமப்பூ கலந்த குங்குமப்பூ தைலம் கிறிஸ்டல் கிளியர் இதுக்கு பேரே வந்து கிறிஸ்டல் கிளியர் வைக்கலாம் கிறிஸ்டல் கிளியர் மாதிரி எப்படி கிளியரா இருக்குமோ அதே மாதிரி நம்மளோட சருமத்தை நல்ல கிளியர் ஸ்கின் கிளியர் ஸ்கின் ஆயில் அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் வைக்கலாம் இந்த குங்குமப்பூ அதெல்லாம் அது எல்லாத்தையும் இல்லாமல் இதுல என்ன இன்கிரீடியன்ஸ் நம்ம சொல்லாம இது என்ன ஆயில் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து அவங்கவுங்க நம்மள வந்து கேட்கணும்

குறைச்சலா இருக்கும் சோ அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிஷனிங் த ஸ்கின் ஓகே டோட்டலி கண்டிஷனிங் தி ஸ்கின் whether it is soft silky or dry சோ எனி டைப் எந்த ஸ்கின் டைப்பா இருந்தாலும் இது யூஸ் பண்ணலாம் எந்த ஸ்கின் டைப் எனிபடி எனி ஏஜ் குரூப்ல இருக்கறவங்க எந்த ஏஜ் குரூப் யூஸ் பண்ணலாம் ஆண்கள் ரெண்டு பேர் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் யூஸ் பண்ணலாம் இத இதோட பலன்ங்கிறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் பொதுவா வந்து

அதை எழுச்சு போடுறதுக்கு வந்து இன்டேக் வந்து அது கொடுக்கிற மருத்துவ குணம் தனி ஓகே பட் நம்ம எக்ஸ்டர்னலா அதை ஆயிலா யூஸ் பண்ணும்போது போது மட்டும் போட்டா போதும் பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து எத்தனை தடவை யூஸ் பண்ணலாம் ஹவு ஃப்ரீக்வெண்ட்லி இட் ஹஸ் டு பீ யூஸ் ஃப்ரீக்வெண்ட்லினா இப்போ வந்து ஆயில் அப்படிங்கிறது இட்ஸ் நாட் தி க்வெஸ்சன் ஆஃப் ஃப்ரீக்வென்சி இப்போ ரெகுலர் அப்ளிகேஷன்ல தடவிக்கலாம் நீங்க இத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடவிக்கணும்னு ஆசையா இல்லையா எனக்கு வந்து இது எடுத்துட்டு போகணும்னு ஆசையா நீங்க எடுத்து போயிட்டு போறீங்க பட் அந்த வாசனை அந்த கிளாரிட்டி இதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு வந்து அத ரெகுலரா யூஸ் பண்ணலாம் தோணும் சோ அத வந்து ரெகுலரா யூஸ் பண்ணும்போது அதோட பலன் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும் ஃப்ரீக்வன்சிங்கிறது நம்மளா டிசைட் பண்ணிக்கிறது தான் அந்த கன்வீனியன்ஸ் டைம் ஃபேக்டர் இதெல்லாம் இருக்கு இல்லையா சோ அத அந்த மாதிரி நினைக்காம நம்ம

இப்போ இந்த ஆயில் பார்த்தா டு யூ ஃபீல் இது ஃபங்கஸ் வந்து இதுக்கு ஷெல்ஃப் டைம் போய் இது இருக்கும் தோணுறதா இத பார்த்தா தெரியல டெஃபினட்லி நான் நீங்க எடுத்து போய்ட்டு ஒரு 6 मंथ्स வெச்சுக்கோங்க ஓகே அதுக்கு அப்புறமா வந்து யூ வில் டிசைட் அபௌட் த ஷெல் டைம் சோ வியூவர்ஸ் இதுக்கு வந்து ஷெல்ஃப் டைம்ங்கிறது நீங்க எவ்வளவு நாள் வெச்சுக்கறீங்களோ அதுதான் இந்த ஸ்லீப்பிங் பியூட்டி ஆயில் சிசிசி ஆயில் நிறைய இதுக்கு நாமகரணம் நம்ம கொடுத்துட்டோம் சோ ஆக்சுவலி நீங்க பாக்கப்போனா எல்லாம் ட்ரை ப்ராடக்ட்ஸ தான் யூஸ் பண்ணீங்க பட் இது வந்து நம்ம குடுக்கற எஃபெக்ட் வந்து நல்ல பிரெஷ்ஷா இருக்கும் ஏன்னா நல்ல ஒரு தூக்கம் இருந்தாலே திருப்பி நம்ம எழுந்துக்கும்போது ட்ரை ப்ராடக்ட் சொல்றது பார்த்தா ரொம்ப ட்ரைய இருக்கும் இல்ல நான் சொன்னது இன்க்ரிடியன்ட்ஸ் தான் நீங்க எதுவுமே ஈரப்பதம் இல்லாம அதுக்கு தான் சொல்றேன் அது நம்ம யூஸ் பண்ணா கூட

வருது அப்படிங்குறத நீங்க எழுதி அனுப்பினீங்கன்னா ராஜமுரளி மேடம் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அடுத்த வாரமும் பல சுவையான டிப்ஸ் ஓட காத்துட்டு அடுத்த வாரம் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்